ஹாய், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, காமன்வெல்த் கோயிலுக்கு எண்ணெய் தொட்டு வைக்கிறதுக்காக போகிறேன். சாமிக்கெல்லாம் சிலைக்கு அதே மாதிரி காசு வைக்கிறதுக்காக கிளம்பியாச்சு. போயிட்டு வந்து அங்கே உள்ளதை எப்படி இருக்குன்னு உங்களுக்கு அப்படியே ஒரு வீடியோவாக எடுத்து போடுறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிடுங்க. Okay, thank you.
இப்போ தான் நான் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து வந்தாச்சு. ஒரு வழியாக பஸ்ஸை விட்டு இறங்கிட்டு நாங்கள் வந்து எங்கள் வீட்டுக்கிட்டே பஸ்ஸை எடுத்துட்டோமா, அதனால் 1 hour அப்படியே நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். எம்ஆர்டி எடுத்தோம்னா சீக்கிரம் வருவோம். நாங்கள் எல்லோரும் சேர்ந்து வரதுனால பஸ் எடுத்து வந்துட்டு ஓவர் பிரிட்ஜில் ஏறி இறங்கையில் மேலேயே பார்க்கையில் நல்லா கோபுரம் தெரிஞ்சிச்சு. இந்த கோயிலுக்கு இது வரைக்கும் நான் வந்ததே இல்லை, எனக்கு வந்து ஞாபகமே கிடையாது. ஆனால் ஒரு லாஸ்ட்டு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் சிவன் கோயிலுக்கு நைட்டு 14 கோயில் கூட்டி போனாங்க. அதில் இந்த கோயில் கூட்டி போனாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் எனக்கு ஞாபகமே கிடையாது. வேறு இதுதான். அதனால் சாலினியும் சரி வா ஸ்கூல் விட்டு வந்தாச்சு, ஈவினிங் தானே அப்படி சொல்லி கூட்டிகிட்டே வந்தாச்சு கையோட. ஷாலினி கையோடு வந்துருச்சுன்னா நான்லாம் கொஞ்சம் எவ்வளோ நேரம் வேணாலும் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலாம் எங்கே வேணாலும். அதனால் இங்கே பாருங்கள், கோபுரத்தில் எவ்வளோ அழகாக இருக்குது. பக்கத்துலேயே 2 குதிரை, வெள்ளை குதிரை. அப்படியே முனீஸ்வரன்னா சும்மா வா அப்படின்னு சொல்லுவோம்ல, குதிரையில் வெள்ளை குதிரையில் போவாங்கிறதுக்கு அடையாளம் மாதிரி வெளியில் வாசல்லையே இருந்தோன்னே அதை பார்த்தோன்னே நல்லா இருந்துச்சு. நாங்கள் வரையிலையெல்லாம் அதில் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு வந்தோம். பக்கத்தில் சைடில் நின்றுக்கிட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தோம். இங்கே பாருங்கள், எல்லோரும் ஒவ்வொருத்தெல்லாம் முன்னாடி போக ஆரம்பிச்சாச்சு. இன்றைக்கி வந்து மழை தூறிக்கிட்டே இருந்துச்சு. சரியான மழையாகவும் வேறு போய் பெஞ்சிக்கிட்டு இருந்ததுனால அந்த நேரம் தான் மழை விட்டுருந்துச்சு. நாங்கள் இது பண்ணையில் பஸ்ஸுக்கு வரையில கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான், அதனால் கூட்டம் கம்மியாக இருந்துச்சு. நாங்கள் வந்ததுக்கப்புறம் பார்த்தா கொஞ்சம் கூட்டம் க்ரௌடு வர ஆரம்பிச்சிருச்சு. லைனில் நின்றுட்டுருக்கலே அடுத்தடுத்து நிறையா வந்து உள்ள என்ட்ரி ஆகையிலே கொடிமரத்துக்கு நேராக நம்ம முனியா இருக்காங்க, முனீஸ்வரன் சாமி இருந்தாங்க. முதல்ல இந்த பக்கம் விநாயகர்லேருந்து வரிசையாக நாகர் இதெல்லாம் எல்லாமே இருக்கா, அங்கேருந்து வச்சுட்டு வர வச்சாங்க. லைன் வந்து அப்படியே என்ட்ரி ஆனோன்னு லெஃப்டில் திருப்பிட்டாங்க. ஒவ்வொரு சாமிக்காக வந்து கையில் சாலினிக்கிட்ட நான் என்ன பண்ணிவிட்டேன், ஒரு பெரிய பவுச்சில் வந்து காயின் போட்டு வச்சுருந்தேன். அழகாக ரெண்டு ரெண்டு காயினாக எடுத்து கொடுத்தோன்னே பக்கத்தில் இருக்க தட்டில் வச்சுட்டு ஷாலினி இது மாதிரி தடவை கூப்பிட்டோன்னா கையை பிடிச்சிக்கிட்டோன்னா அவளும் அழகாக செஞ்சுட்டு வந்துச்சு. இந்த தடவை எல்லா சாமிக்குமே ஷாலினி பாப்பா செஞ்சிச்சு. நாகத்துலேருந்து எல்லாத்துக்குமே நானும் செய்ய விட்டுட்டேன். பிள்ளை செய்யட்டும், நம்ம கையை மட்டும் பிடிச்சிக்கோ. ஏன்னா எண்ணெய் இழைக்கிறனால வந்து வச்சுட்டு இறங்கையிலேயே அந்த இடம் வழுக்கும், கையில் பட்டுருச்சுன்னா எங்கனையாவது விழுந்துருமேன்னு பயம் வேறு. எல்லோரும் வந்து எண்ணெய் கையோட டிஷ்யூ இது வச்சு தொடச்சா பரவாயில்ல, சில பேர் அப்படியே உதறிடுவாங்க. இவ்வளோக்கும் அந்த இடத்துல எல்லாம் சேஃபாக நல்லா சாக்கு மாதிரி உள்ளது, அதுக்கப்புறம் வந்து கீழே மேட்டு மாதிரியெல்லாம் போட்டு வழுக்கி விடாத அளவுக்கு வச்சுருந்தாங்க. ஆனால் படியில் இறங்குற இடத்துல மட்டும் கவனமாக இருந்து இறங்குற மாதிரி இருந்துச்சு. இது நான் வந்து 2வது தடவையாக இப்போ தான் வந்து கோயிலுக்குன்னு போயிட்டு இந்த மாதிரி இந்த எண்ணெய் தொட்டு வச்சு வைக்கிறது இதெல்லாம் வந்து இது பண்ணியிருக்கேன். சிங்கப்பூருக்கு வந்துட்டு இந்தியாவில் கூட வந்து கோயில் கும்பாபிஷேகம்னா கும்பாபிஷேகம் மட்டும்தான் தெரியுமே ஒழிஞ்சு இதெல்லாம் முன்னாடி உள்ள ப்ராசஸ்லாம் எனக்கு தெரியவே தெரியாது.
இப்போ தான் இங்கே சிங்கப்பூருக்கு வந்துட்டு தான் ஃப்ரெண்டெல்லாம் சொல்லி மீனாலாம் கூட்டிகிட்டு போயிட்டு அப்படியே பழகுனது. அப்படியே ஒவ்வொரு சாமிக்காக வச்சுட்டு வந்தோம். பாருங்கள் எப்படி இருக்காங்கன்னு எல்லோரும். இங்கேயே முன்னாடியே ஒவ்வொருத்தர் வந்து ஒரு ஒரு சன்னதிக்கு முன்னாடியே ஒவ்வொரு லேடிஸ் வந்து நின்றுக்கிட்டு பாதுகாப்பாக நின்றுக்கிட்டு இந்த பக்கம் இறங்கிட்டு இந்த பக்கம் போங்க இந்த பக்கம் போங்கன்னு நல்லா கைட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க சூப்பராக. இதை கும்பாபிஷேகத்துக்கே போகணும். கும்பாபிஷேகமே வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் வேறு 6:15 6:45 இருந்து நினைக்கிறேன் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. வெள்ளனை கிளம்பணும், சாலினிக்கு வேறு ஸ்கூல், அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இங்கே பாருங்கள், சாலினி பாப்பாவும் நானும் வந்து வைக்க ஆரம்பிச்சிட்டோம். சைட்லேயே ஒருத்தருங்க இருந்தாங்க, அவங்கக்கிட்ட கேமராவை கொடுத்துட்டு அப்படியே அவங்கள வீடியோ ஃபோட்டோ எடுக்க சொல்லிவிட்டு நாங்கள் எடுத்துகிட்டே வந்தோம். அதுக்கப்புறம் வந்து 2-3 தடவை ஃப்ரெண்டு நம்மளுக்கு முன்னாடி வந்துக்கிட்டு இருந்தாங்க, அவங்கள்ட்ட கொடுத்தோம். அவங்க தான் வீடியோ எடுத்தாங்க 2 தடவை. அப்புறம் வந்து சங்கடமாக இருந்துச்சு, சரி அவங்க சாமியை பார்க்கட்டும் நம்மளே எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. அதனால தான் ரொம்ப கிளியர் இல்லை, அதோட க்யூ அடுத்தடுத்து நிற்கிறதுனால நம்ம எடுத்துக்கிட்டுலாம் நிற்க முடியாது, அப்படியே போகிற போக்கில் எடுத்துகிட்டு வரோம்னு சொல்லணும்ல, அது மாதிரி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஆனால் நல்லா மனசு திருப்தியாகிற அளவுக்கு இந்த தடவை வந்து எண்ணெய் தொட்டு வச்சுட்டு நல்லா சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். எங்கள் சாலினி பாப்பா சேட்டையே பண்ணாமல் அதை நல்லா என்ஜாய் பண்ணி பண்ணுச்சு. இதில் ஒரு விஷயம் என்னென்னா, சாலினி பாப்பா அதுக்கு கொடுக்குற உண்டியல் காசு இருக்கும், அது பர்ஸில் நார்மலாக வச்சுருக்கோம், அதோட இதில் பர்ஸ் கார்டோட அது 2 வெள்ளியும் அதுக்கப்புறம் சில்லறையும் வந்துச்சு. நான் பர்ஸ்லேருந்து எடுத்து எடுத்து போடவும் பார்த்துக்கிட்டே இருந்துட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு அது பர்ஸ்லேருந்து எடுத்துருச்சு காசை, சில்லறையெல்லாம் எடுத்து போடுறேன், சரி போடட்டும்னு நானும் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணிடுச்சுன்னா, ஆனால் அது ஒரு 2 வெள்ளி தாளை மட்டும் வச்சுக்கிட்டு அந்த 50 cent $1 எல்லாத்தையுமே அதுவே காயினில் ஒரு 3 இதுக்கோ 4 இதுக்கோ போட்டுருச்சு. சரி ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு விட்டாச்சு. இங்கே பாருங்க எப்படி இருக்காங்க தெய்வங்கள்லாம். இன்னைக்கு போகிறது தான் கருவறைக்குள்ள நம்ம உள்ளே வந்து கர்ப்ப கிரகத்துக்குள்ள சாமியோட இதை பார்க்கலாம், கிட்டத்தில் இருந்து தொடுறதுக்கு மட்டும் உதவும் இருக்கும். இது ரெண்டாவது தடவை நான் பண்ணினது பெரிய விஷயம். எனக்கு இதெல்லாம் வந்து மீனா சொல்லி கொடுத்தா தெரியல, ஏன்னா சொல்ல தெரியவே தெரியாது. அது இந்த கோயிலுக்கு நான் போகவும் இல்லையா தனிப்பட்ட முறையில். மற்ற கோயிலுக்கு கூட வந்து ஆளுகளோட போயில போயிருக்கோம், இங்கே போகவே சூழ்நிலை அமையலைன்னு தான் சொல்லணும். இங்கே பாருங்கள், அடுத்தடுத்தா வரிசையாக பேர் வந்து சாமியோட பேர்லாம் என்னென்னு நான் வந்து மேலே உள்ளதை கவர் பண்ண முடியலையா, அதனால் வந்து சாமியோட இதை சொல்ல முடியலை. ஆனால் அழகாக இருந்தாங்க, அப்படியே இதுலேயே வச்சு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. பாருங்க, விநாயகர் தான், இவரை சொல்லாமையே பேர் தெரிஞ்சிருச்சு. இந்த பக்கம் முன்னாடி வரையிலேயே முனீஸ்வரனுக்கு முன்னாடியும் நந்தி சிலையும் சிவலிங்கத்தோட இதுவும் இருக்கும்ல, நந்தி பீடமோட இருக்கும்ல, அதில் இருந்துச்சு. அதையும் பார்த்துட்டு அவங்களுக்கு எண்ணெய் தொட்டு வச்சுட்டு காசு வச்சுட்டு வந்தாச்சு. ஷாலினி பாப்பாவே வைக்க சொன்னான்னு, ஆனால் கொஞ்சம் கூட அழுகவே இல்லை. அதுக்கு ரொம்ப சந்தோஷமாக அது பாட்டுக்கு பாட்டு பாடிக்கிட்டு அழகாக வச்சுட்டு வந்துட்டு இருந்துச்சு.
அப்படியே முனீஸ்வரனோட இதில் இருந்து வெளியில் வந்தாச்சு. சன்னதிக்கு முன்னாடியெல்லாம் அழகழகாக சிலை வடித்து வச்சுருந்தாங்க. பார்த்தோன்னா நல்லா இருந்துச்சு. அதனால தான் அதையும் அப்படியே வெளியில் நின்று அப்படியே கிளிக் பண்ணிட்டு வந்தாச்சு. எப்படி இருக்காங்க பாருங்கள் சாமியெல்லாம். இந்த கோயிலுக்கு தான் வெள்ளிக்கிழமை கும்பாபிஷேகத்து அன்னைக்கு கண்டிப்பாக போயிடணும்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எப்படி அமையுதுன்னு தெரியல. ஏன்னா வந்து காலையிலேயே கும்பாபிஷேகம் வந்து வெள்ளனமாக வைக்கிறதுனால 6:15 6:45லேருந்து 7:15ன்னு நினைக்கிறேன். டைம் மட்டும் கரெக்டாக தெரியலை. அந்த டயத்துக்குள்ள ஏன்னா நம்ம ஏர்லியாகவே வீட்டிலேருந்து போகணும். இவளுக்கு சாலினியெல்லாம் ஸ்கூலுக்கு கிளப்பி விட்டுட்டு போகிறதுங்கிறது அதான் யோசிச்சுட்டே இருக்கேன் எப்படி போகிறதுன்னு. ஆனால் இன்றைக்கே எனக்கு என்ன தட்டு வச்சுட்டு சாமியெல்லாம் இவ்வளோ கிட்டத்தில் பக்கத்தில் இருந்து பார்த்துட்டு வந்தது எனக்கு அவ்வளோ மனசு திருப்தியாக இருந்துச்சு. இறங்கையில் தான் ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்து போங்க பார்த்து போங்கன்னு ஆள் பக்கத்தில் இருந்து அழகாக கைட் பண்ணிக்கிட்டு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. வேறு எண்ணெயெல்லாம் தொட்டு வச்சுட்டு ரொம்ப இதுவாக இருந்துச்சு, ஹாப்பியாக. இங்கே பாருங்கள் சாமியை. இது வந்து நாங்கள் இது பண்ணிவிட்டு கீழே வந்து நின்றுக்கிட்டு அடுத்தவங்களுக்கெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன். மேலே கிருஷ்ணரோட உருவம் எவ்வளோ அழகாக பெயிண்ட் பண்ணி செமையாக இருக்காங்க பாருங்கள். அப்படியே கோமாதா மாடு கண்ணோட இருப்பாங்கள்ல அந்த மாதிரி. இந்த பக்கத்து வெளி பக்கமாக இருந்துச்சு. இது வந்து மண்டபம் போல் அந்த பக்கம். இந்த பக்கம் கிருஷ்ணர் எப்படி இருக்காங்கன்னு பாருங்கள். கோமாதாவோட அப்படியே சிலையாகவே செஞ்சு உள்ளே இருக்குது. ஏற்கனவே இருந்ததா என்னன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா இது நான் ஃபஸ்ட் டைங்கிறதுனால இப்போ தான் பார்த்தேன். அடுத்தடுத்து வரையில சன்னதிக்குள்ள பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இவ்வளோ பக்கத்தில் பார்க்க முடியுமா? நாங்கள் மட்டும்தான் மழைங்கிறதுனால ஆள் நிறைய இருக்கும். என்னதே இருந்தாலும் மழையாக இருந்தாலும் கூட்டம் நிறைய வரும் வந்து எல்லாருமே யோசிச்சுட்டு போகையில் பேசிகிட்டே போயிட்டு இருந்தோம். ஆனால் இங்கே வந்தோன்னு பார்த்தா எல்லாருமே நாங்கள் நினச்ச மாதிரி தான் நினச்சிருக்காங்க. மழை விடாது அப்படிங்கிற மாதிரியே நினச்சிட்டு லேட்டாக போகலாம் பார்த்துட்டு போகலான்னு இருந்திருப்பாங்க போல். கரெக்டாக நாங்கள் வந்துட்டு வெளியாகையிலலாம் கூட்டம் ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா ஈவினிங்கில் வந்து 5 மணிக்கு மேலே தானே யாகசாலை வேறங்கிறதுனால லேட்டாக தானே ஓப்பன் பண்ணுவாங்க அந்த பக்கம். அதனால் ரெண்டு இதையும் பார்த்துட்டு போகலாங்கிறதுக்காக ஆளுங்க வந்து கொஞ்சம் லேட்டாக வருவாங்க போல். நேற்று நேரம் ஆக லாஸ்ட் அங்கே வந்து சிவன் சன்னதி கிட்ட நின்றுக்கிட்டு இருந்தோம். சிவன் சன்னதியோடு முடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் அந்த பக்கம் வந்து நவகிரகங்களுக்கு செய்கிறதா இருந்துச்சு. இதில் தான் க்யூ வந்து ரொம்ப லேட்டாக போய்கிட்டு இருந்துச்சு. ஏன்னா நிறைய பேர் வேறு முன்னாடி நின்றுட்டு இருந்தாங்களா, அவங்களாம் இது பண்ணி வச்சுட்டு வர்ற வரைக்கும் சிவன் தரிசனத்துக்காக வந்து சிவனை சொல்லுவோம்ல, காற்று கிடந்து தரிசிக்கிறோம் அப்படின்னு, அது மாதிரி இருந்துச்சு. நல்லா ரொம்ப நேரம் பார்த்துட்டே இருந்தோம் சிவனையே. பார்த்துட்டு இருந்துட்டு இங்கே பண்ணிட்டு பிள்ளைகளையெல்லாம் கூட்டிகிட்டு வந்துருந்தாங்க, சின்ன சின்ன பிள்ளைங்களையெல்லாம். அதுங்க எண்ணெயோட வச்சு வச்சுட்டுலாம் அதுங்களை கையிலெல்லாம் வச்ச பிள்ளைங்கள்லாம் நிறைய வச்சுட்டு விளாண்டுக்கிட்டு இருந்துச்சுங்க. எல்லோரும் சொன்னாங்க, கையில் எண்ணெய் வச்சுட்டு இருந்தோன்னே டிஷ்யூவில் தொலைச்சிக்கோங்க தொலைச்சிக்கோங்க அப்படின்ட்டு. ஒரு குட்டி வாண்டெல்லாம் ரெண்டு கைக்குள்ளேயும் வந்து நல்லா எண்ணெய் சொல சொலன்னு தோண்டிக்கிட்டு தெரிஞ்சிச்சு பாப்பா. நந்திக்கு வைக்கல தான் ரொம்ப இதுவாக இருந்துச்சு. ஏன்னா பக்கத்தில் நின்று சைட்லேயே அப்படின்னு லைனில் நிற்கல, அங்கேயே நின்றுக்கிட்டு இருக்கோம்ல ரொம்ப நேரம். அதனால் அடுத்து நவகிரகங்களுக்கு வரையில் வைக்க ஆரம்பிச்சாச்சு. நான் உள்ளே சென்டரில் இருந்ததே கவனிக்கவே இல்லை முதல்ல. அதுக்கப்புறம் தான் அந்த பக்கத்தில் இருந்தவங்க உள்ளே எட்டி வச்சிருங்கம்மா பிள்ளை நிற்கட்டும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் உள்ளே எட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் வரிசையாக எல்லாம் வச்சுக்கிட்டே வந்தேன். அது எங்கள் சாலினி 1 2க்கு மட்டும் வச்சுட்டு இது வந்துச்சு. அப்படியே வெளியாக வேண்டியதான். வெளியானால் பிரசாதம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நல்லா பிரியாணி ரைஸில் வந்து ஒரு ரைஸ் செஞ்சுருந்தாங்க. பக்கத்துலேயே சாம்பார், காஃபி இருந்துச்சு, தண்ணி எல்லாமே இருந்துச்சு. நாங்கள்லாம் எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டுட்டு இந்த ஆர்ட் வந்து வெளியில் நல்லா இருந்துச்சு. அந்த சாப்பிட்ற இடத்துக்கு பக்கத்துலேயே இருந்துச்சா, சரி அதெல்லாம் வீடியோ எடுப்போம் அப்படின்ட்டு எடுத்தாச்சு. ரொம்ப அழகாக முனீஸ்வரோடத அந்த படத்தோடு வச்சு டெக்கரேஷன் பண்ண மாதிரி நல்லா பண்ணியிருந்தாங்க. எனக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்ததுனால சரி வீடியோவுக்கும் எடுத்துக்கலாம் இதையும் அப்படின்ட்டு அதையும் சேர்த்தே எடுத்துக்கிட்டேன். இது மாதிரி ரொம்ப அலங்காரம் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு அந்த இதோடது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எங்கள் சாலினி பாப்பா அங்கே உட்காந்துட்டு ஃபோனு வேத்தாமா அப்படின்ட்டு இருந்துச்சு. 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டோன்னே பேசாமல் இருந்துச்சு. அந்த பக்கம் இருந்து சாப்பிட்டுட்டு இருக்கையில அந்த பக்கம் இருந்து பார்த்தோமா, மின் பக்கம் கரெக்டாக நாங்கள் உட்காந்துருந்த இடத்துலேருந்து நல்லா கொடிமரம் தக தக தகன்னு தெரிஞ்சிச்சு. சரி நம்ம உள்ளே நிற்கையில கூட இதை வந்து கவனிக்கவே இல்லை கொடிமரத்தை அப்படின்ட்டு வெளியில் நிற்கல மறுபடியும் நல்லா எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஆள் நிறைய வர ஆரம்பித்த உடனே கொஞ்சம் எடுக்க முடியல. அப்படியே கேமராவை திருப்புங்க அப்படின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி கேமராவை திருப்பியாச்சு. அதோட அப்படியே கொண்டு வந்து பிளேட்டெல்லாம் கொண்டாந்து சைடில் போய் கவர் பிளாஸ்டிக் கவர்லாம் வச்சுருந்தாங்க. அதில் எல்லாருமே எடுத்துகிட்டு வந்து போட்டுட்டு என்னோடதெல்லாம் வந்து மீனாவே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நான் சாப்பிட்டுட்டு எடுக்கலான்னு இருந்தேன். அவங்க எனக்கு பக்கத்தில் இருந்தனால அப்புறம் போய் சாலினிக்கு நான் கையை கழுவி விட்டுட்டு எடுத்துகிட்டு எல்லாரும் அப்படியே கிளம்பி வந்தாச்சு. சரி வந்து வெளியாக போகிறதுக்கு முன்னாடி சைடில் எடுத்துகிட்டு வந்தோம். அப்போ தான் சொன்னாங்க யாகசாலைகளையும் உள்ளே போயிட்டு வந்துடுவோம் அப்படின்ட்டு. அங்கே போனால் கூட்டமே இல்லை. சரி உள்ளே போகலான்னு போனால் உள்ளே வந்து இப்போ அலவுடு கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. சரி வெளியிலே நின்னபடியே ஒரு ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் தான் இருக்கும். நின்றுட்டு அப்படியே இந்த மாதிரி ஃபோட்டோ மட்டும் கவர் பண்ணிவிட்டு வீடியோஸு வந்தாச்சு. எப்படி இருக்காங்க பாருங்கள் சாமியெல்லாம். உள்ளே போயிருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். நான் தான் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். இன்றைக்கி கூட காலையில் நான் வந்து ஷாலினியை அனுப்பிட்டு கூட போய் பார்த்துட்டு வந்துருந்துருக்கலாம் எப்படி இருக்குன்னு. அவங்க சொன்ன உடனே வெளியில் வந்துட்டோம். எல்லாருமே யாருமே நிற்கவே இல்லை. நம்ம வீடியோ பார்க்குறவங்க பிடிச்சவங்க லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் யாராவது இருந்தீங்கன்னா. ஏன்னா வீடியோவே வந்து ரொம்ப நாள் ஆகிட்டு இப்போ தான் மறுபடியும் இந்த வாரம் தான் வந்து போடவே ஆரம்பிக்கிறேன். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. கோபுர தரிசனம் கோடி நன்மை. கோபுரம் எப்படி இருக்குது பாருங்கள். சைடில் வரையில் எடுத்தது, முன்னாடி உள்ளதெல்லாம் அந்த பக்கம் இருந்து எடுத்துகிட்டு இருந்தேன். இதெல்லாம் வந்து சைடில் இருந்து எடுத்தது. மேலே வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த அரேஞ்ச்மெண்ட்லாம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த கும்பாபிஷேகத்துக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு ஏறுறதுக்கான படிக்கட்டுலேருந்து எல்லாம் வச்சு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இது வந்து காம்பவுண்ட் சுவர்லேயே கோவிலோட சுவத்துலேயே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஒரு மாலை மாளிகை மாதிரி இருக்கும் சொல்லும்ல, மாலத்தில் இருக்கிற மாதிரி, அது மாதிரி குட்டி குட்டியாக அழகழகாக செஞ்சுருந்தாங்க. அது இருந்துச்சு. அதை பார்த்தோன்னே ஒரு வாட்டி எடுக்கணும் போல் இருந்துச்சு. அதுக்காக தான் அதை எடுத்துகிட்டேன். அப்படியே பின்னாடி இருந்து வரையிலே பார்த்தோம்னா குதிரை, அப்படி வெள்ளை குதிரை ரெண்டும் நின்றுக்கிட்டு இருந்தோன்னே அதை ஒரு கிளிக். செருப்பெல்லாம் பாதையில் சைடில் தான் விட்டுட்டு போயிருந்தோம் எல்லாருமே. நாங்கள் முன்னாடி என்ட்ரன்ஸில் விட்டுட்டு போயிட்டோம். இங்கே உள்ளே வர்றதுக்கு முன்னாடி எவ்வளோ அழகாக இருக்குல்ல குதிரை, செமையாக டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க குதிரைக்கு. எல்லாரும் நின்று ஃபோட்டோ எடுத்தாங்க. எல்லாரும் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு முன்னாடி நாங்களே நின்று எடுத்தாச்சு 2 ஃபோட்டோ, அம்மாவும் பொண்ணும். எங்களுக்கெல்லாம் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு சொல்லவா வேணும் அப்படிங்கிற மாதிரி எடுங்க 2 ஃபோட்டோ அப்படின்னு. கோபுரம் வந்து முன்னாடி இருந்து எடுத்திருக்கேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு அமைப்பு. அந்த தென்னை ஓலை இதில் இருந்து தோரணமெல்லாம் பயங்கரமாக இருந்துச்சு அழகா. இந்த வெள்ளை குதிரை ரெண்டையும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு கோபுரத்தையும் எடுத்துகிட்டு வெளிப்பக்கமாக வந்துட்டு கேமராவை ஆஃப் பண்ணுவோம் அப்படிங்கிட்டு திரும்ப போகையில் தான் பார்த்தா சிக் சக் லைனில் இருக்கிற மாதிரி ஒரு பில்டிங் இருந்துச்சு. என்னென்னு அப்போ தான் கேட்டேன், சர்ச்சுங்க நாங்கள். அப்போ தான் நானும் நல்லா மேலே பார்த்தேன், சர்ச்சோட சிம்பிளாக இருந்துச்சு, ரொம்ப அழகாக இருந்துச்சு. அது வெளியிலேருந்து பார்க்கலையே அந்த பில்டிங் வந்து சூப்பராக இருந்துச்சு. அதையும் அப்படியே கவர் பண்ணிட்டு வந்திருக்கேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஏன்னா நான் இந்த முனீஸ்வரன் கோயிலும் சர்ச்சும் பக்கத்து பக்கத்தில் இருக்கிறது எனக்கு இன்றைக்கி தான் தெரியும். நான் இப்போ தான் பார்த்துருக்கேன் இங்கே வந்திருக்கிறதுனால. ஒரு வழியாக சாமிக்கு எண்ணெயெல்லாம் தொட்டு வச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. பக்கத்தில் தான் பஸ் ஸ்டாப்புங்கிறதுனால இந்த பக்கமே நின்றுட்டு எடுத்து வந்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸோடு போயிட்டு ஜாலியாக வரையிலெல்லாம் அரட்டை அடிச்சுட்டு வந்துட்டு இருந்தோம். ஏன்னா ரொம்ப நாளாச்சு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து செட்டு சேர்ந்து நாங்கள் எப்பயாவது சேரையில் இது மாதிரி சேரையில் நல்லா பேசிகிட்டு வருவோம், ஜாலியாக இருக்கும்.